எந்த எண்ணெயை தேய்ச்சாலும் முடி கொட்டுதா? இந்த மாதிரி எண்ணெயை ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப காஸ்ட் சேவிங், முடி அடர்த்தியாகவும் காமிக்கும், பாடியை நல்லா கூலாக வச்சுக்கும். நார்மலாகவே நம்ம சின்ன வெங்காயம், கருவேப்பிலை எல்லாமே சாப்பிடுவோம். இன்டேக்காக நம்ம நிறையாவும் எடுத்துக்கணும். அதோட இந்த ஹேர் ஆயிலும் அப்ளை பண்ணி பாருங்க. அவ்வளோ சூப்பர் சாஃப்டாக சில்கியாக இருக்கும் உங்கள் ஹேர். எனக்கு வந்து முடி கொஞ்சம் சின்னதான். நான் ஒர்க்கிங்னால எனக்கு ரொம்ப நீளமான முடியெல்லாம் வளர்த்த முடியாது. ஒல்லியாக இருக்கிற முடியை கூட இது நல்லா அடர்த்தியாகவே காமிக்கும். இதில் நான் சேர்த்துருக்கிறது வெறும் நாலே பொருள் தாங்க. அதில் ஆளி விதை ரொம்ப முக்கியம். வறுத்ததும் எடுத்துக்கலாம், சாதாவும் எடுத்துக்கலாம். நான் எடுத்தது வந்து வறுத்த சீடு. இதை நல்லா நுணுக்கி அது கூட வெந்தயத்தை ஒன்றுக்கு ரெண்டாக பொடிச்சா போதும். இது ரெண்டுமே ஹேருக்கு அவ்வளோ சூப்பராக ஒர்க் ஆகுங்க. நம்ம நிறைய பொருளெல்லாம் போட்டு எண்ணெயெல்லாம் காய்ச்சுவோம். இது நாலே பொருள் அவ்வளோ பொருளுக்கு ஈக்குவலாக வேலை செய்யும். நமக்கு எந்த விதமான hair fall problem, dandruff problem எது இருந்தாலும் கிளியர் பண்ணி கொடுக்கும். முடியை கருகருன்னு நல்லா அடர்த்தியாகவும் காமிக்கும். இந்த ஹேர் ஆயில் மெயினாக ஃப்ரிஸினஸை கண்ட்ரோல் பண்ணும். அதுவும் இல்லாமல் நம்ம ஸ்ட்ரைட்னிங் பண்ண மாதிரி சாஃப்டாக இருக்கும். இந்த ஹேர் ஆயிலை ஆண் பெண் யார் வேணால் யூஸ் பண்ணலாம். ஏன் குழந்தைங்க கூட யூஸ் பண்ணலாம். முடிக்கு அவ்வளோ நல்லதாக இருக்கும். நான் பண்ண போகிறது ஒரு லிட்டர். ஒரு லிட்டர் நல்ல சுத்தமான செக்கில் ஆட்டின எண்ணெய் எடுத்துக்கணும். நான் கால் டம்ளர் மட்டும் நல்ல எண்ணெய் சேர்த்திருக்கேன். நல்ல எண்ணெய் பாடியை கூலாக வைக்கிறதுக்கும் நம்ம தலையை நல்லா க்ளீனாக வச்சுருக்கிறதுக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். கால் டம்ளர் விளக்கெண்ணெய். விளக்கெண்ணெய் சொல்லவே வேண்டாம், கருகருன்னு நம்ம முடியை வளர வைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். கொஞ்சம் அடர்த்தியாகவும் வளர்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். இதை வந்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு காய வைக்கணும். நம்ம நுணுக்கணும் பார்த்தீங்களா, அந்த பவுடரை இதுக்குள்ளே போடணும். அப்படியே நல்லா நுரை மண்டலமாக கிளம்பி வரும். நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு தான் எல்லாமே பண்ணணும். மெயினாக இதை வந்து ஒரு இரும்பு கடாயில் பண்ணிங்கன்னா அதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அப்படியே கிடைக்கும். இரும்பு கடாய் இல்லைனாலும் பரவாயில்ல, நம்ம ஏதாச்சும் ஒரு அலுமினியம் பாத்திரம் கூட யூஸ் பண்ணலாம். தணலை கம்மியாக வச்சு நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது அதோட எசன்ஸ் எல்லாம் அப்படியே இறங்கும். இதுதான் மெயின். வேம்பாலம் பட்டை வந்து ஹேருக்கு ரொம்ப நல்லது. என்ன கலர் சேஞ்ச் ஆகுதுன்னு நினைக்காதீங்க. இந்த கலர் வந்து ஹேர்ல எல்லாம் படாது. இது வந்து நேச்சுரலாக அந்த வேப்பாலம் பட்டையோட கலர் அப்படியே இறங்கும். எண்ணெயில் இறங்கும் போது அந்த ஹேருக்கு வந்து ரொம்ப சாஃப்ட்னஸ், சில்கி ஹேர், டேண்ட்ரஃப் ப்ராப்ளம்னு எதுவுமே இருக்காது. நம்ம வழுக்கையில் கூட முடி வளர்றதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ரோஸ்மேரியோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் ஹேருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நார்மலாக காய்ச்சுற எண்ணெய்க்கு பதில் இதை கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து காய்ச்சி பாருங்க, அவ்வளோ சூப்பராக ஒர்க் ஆகும். ரோஸ்மேரி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹேர் க்ரோத்துக்கு அவ்வளோ சூப்பராக ஒர்க் ஆகும். இன்னைக்கு குழந்தைங்களுக்கெல்லாம் ஃப்ரிஸினஸே பிடிக்காது, சாஃப்டாக இருக்க தானே பிடிக்கும். இந்த ஹேர் ஆயிலில் அவ்வளோ சத்து இருக்குது. ஃபைனலாக நான் யூஸ் பண்ணுறது ஜடாமுடி. இதோட அளவெல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இது எல்லாமே நாட்டு மருந்து கடைகளில் ஈஸியாக கிடைக்கும். இல்லைனா நான் ப்ராடக்ட்ஸ் டேக் பண்ணுறேன். உங்களுக்கு யாராச்சும் தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
ஜடாமுடியை மட்டும் கடைசியாக கேஸ் ஆஃப் பண்ணிட்டு ஆயில் வெது வெதுன்னு இருக்கும்போது தான் போட்டு அப்படியே அமுத்தி விடணும். இதில் எந்த விதமான ஆயிலும் கம்மியாகாதுங்க. எல்லாமே நல்லா உறிஞ்சு அதுக்கப்புறம் நமக்கு எசன்ஸ் மட்டும்தான் கிடைக்கும். இது ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகும். ஒரு தடவை இந்த ஆயிலை பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக திரும்ப திரும்ப பண்ணுவீங்க. ஒரு லிட்டர் பண்ணாலே ஆறு மாதம் வரைக்கும் அதோட ஃப்ரெஷ்னஸ் அப்படியே இருக்கும். கலர் மட்டும் சேஞ்ச் ஆகிடும். இந்த கலர் ஹேர்லெல்லாம் பிடிக்காது. ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம பெட்டுக்கு வேற இந்த ஆயில் பண்ணும்போதெல்லாம் வந்து நின்றுவான். ஏன்னா இது அவ்வளோ வாசனையாக இருக்குங்க. நார்மலாகவே நம்ம தேங்காய் எண்ணெய்க்கு பதில் இதை கூட அப்ளை பண்ணலாம். வாரத்தில் ரெண்டு நாள் இதை அரை மணி நேரம் ஊற வச்சு நம்ம தலைக்கு ஒரு சின்ன மசாஜ் கொடுத்தாலே போதும், ஹேரில் இருக்கிற எல்லா ப்ராப்ளமுமே கிளியர் ஆகிடும். இதை நல்லா நம்ம வடிகட்டி மட்டும் வச்சுக்கிட்டா போதும். ஃபைனலாக உங்களுக்கு லாஸ்ட்டில் இதோட இந்த டஸ்ட்டை வச்சு இனி ஒரு வேலை பண்ணலாம். அதை இந்த வீடியோவோட எண்டில் சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நான் வந்து ஒரு லிட்டர் ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். இந்த ஒரு லிட்டர் ஹேர் ஆயிலில் வந்து நமக்கு வேஸ்டேஜ் ரொம்ப கம்மியாக தான் வரும். நம்ம எந்த விதமான கஷ்டமுமே பட வேண்டியதில்லை, எதையுமே காய வைக்க வேண்டியதில்லை. அப்பப்பவே இன்ஸ்டண்ட்டாக நம்ம இந்த ஹேர் ஆயில் ரெடி பண்ணிடலாம். எண்ணெய் ஆறுனதுக்கு அப்புறம் ஒரு பாட்டிலில் எடுத்து வச்சுக்கணும். நம்ம தினமும் யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன பாட்டிலில் தனியாக எடுத்து வச்சுக்கணும். அப்போ தான் அதோட ஃப்ரெஷ்னஸ் அப்படியே இருக்கும். வடிகட்டும் போது அந்த டஸ்ட் எல்லாமே தனியாக பிரிஞ்சு வந்துடும். நமக்கு எடுக்க பிடிக்க ஈஸியாக இருக்கும். நம்ம உடனே வடிகட்டக்கூடாது. எப்படி மூணு மணி நேரம் விட்டாலே போதும், அதோட எசன்ஸ் எல்லாம் அப்படியே எண்ணெய்க்குள்ளே இறங்கிடும். அப்போ தான் அந்த எண்ணெயோட முழுமையான ஆரோக்கியம் நம்ம ஹேருக்கு கிடைக்கும். இதை வந்து நம்ம காய வைக்க வேண்டியதில், கஷ்டப்பட வேண்டியதில், இன்ஸ்டண்ட்டாக நம்ம எண்ணெய் மட்டும் வாங்கி வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தா அவ்வளோ சூப்பரான சாஃப்டான ஹெல்த்தியான ஹேர் நமக்கு கிடைக்கும். அதுவும் வீட்லேயே ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக. இது நமக்கு ஆறு மாதம் வரைக்கும் தாங்கும். எனக்கு நான் சொன்ன மாதிரி ஷார்ட் ஹேர் தான். லாங் ஹேர் இருக்கிறவங்களுக்கும் இது ஒர்க் ஆகும். மென் அண்ட் விமன் கிட்ஸ் யார் வேணால் யூஸ் பண்ணலாம். எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. இது நாட்டு மருந்து கடைகளில் ஈஸியாகவே கிடைக்கும். கடைசியாக அந்த கப்பியெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம ஒரு வெள்ளை துணியில் கட்டி வச்சாலே போதும். அதில் இருக்கிற எண்ணெய் கூட எக்ஸ்ட்ராக்ட் ஆகி வந்துடும். நம்ம எவ்வளோ அளவெல்லாம் எடுத்து எண்ணெய் காய்ச்சணுமோ அதுலேருந்து கால்வாசி, அதாவது ஒரு லிட்டர் எடுத்தோம்னா கால் லிட்டர் வந்து தனியாக மறுபடியும் அந்த வேஸ்ட்டில் கூட காய்ச்சிக்கலாம். இப்போல்லாம் மார்க்கெட்டில் நிறைய காஸ்ட்லி காஸ்ட்லியான எண்ணெயெல்லாம் வந்திருக்கு. ஆனால் வீட்டில் நம்ம கைப்பட இந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் போட்டு பண்ணும்போது ஹேர் அவ்வளோ சூப்பராக சாஃப்டாக நமக்கு ஒரு திருப்தியோடு இருக்கும். நீங்கள் யாராவது இதை ட்ரை பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு கொஞ்சமாக ட்ரை பண்ணிக்கோங்க. நான் எவ்வளோ அளவு கொடுத்துருக்கனோ அதுலேருந்து எல்லாமே காவாசி அரைவாசி நீங்கள் எவ்வளோ எண்ணெய் எடுக்கிறீங்களோ அந்த அளவில் தான் நம்ம மெஷர் பண்ணி கரெக்டாக எண்ணெய் காய்ச்சணுன்னா நமக்கு ஹேர் ஃபாலுக்கு அது சூப்பராக ஒர்க் ஆகும். நான் ஒரு துணியில் கட்டி இதை நல்லா வடிகட்டி வச்சுக்குவேன். ஏன்னா நம்ம இவ்வளோ பொருளெல்லாம் போட்டு இவ்வளோ காஸ்ட்லியான எண்ணெய் காய்ச்சும் போது ஒரு சொட்டு கூட மிச்சம் விடாமல் வடிகட்டணுங்கிறக்காக தான் இப்படி ஒரு துணி மூட்டையை கட்டி அப்படியே சாய்ச்சி வச்சுட்டா அதுலேருந்து எண்ணெயெல்லாம் ரிலீஸ் ஆகி வந்துடும். நம்ம இதை கூட ரீயூஸ் பண்ணிக்கலாம். நம்ம காய்ச்சின டஸ்ட்டை இன்னொரு தடவை கூட ரீயூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கால் லிட்டர் எண்ணெய் மட்டும் யூஸ் பண்ணாலே போதும். ஒரு லிட்டருக்கு நம்ம யூஸ் பண்ண டஸ்ட்டு கால் லிட்டர் பண்ணாதான் அதோட பெனிஃபிட்ஸ் அப்படியே இந்த எண்ணெய்க்குள்ளே மறுபடியும் வரும். நான் எடுக்கும்போது கொஞ்சமாக ஒரு கிண்ணியில் எடுத்துக்குவேன். அதை எடுத்து ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஒரு மணி நேரம் டைம் இருந்தால் ஒன்றரை மணி நேரம் ஊற வச்சு ஒரு சின்ன மசாஜ் கொடுத்து அதுக்கப்புறம் மைல்டான ஷாம்புவோ சீவக்கா அரப்பு போட்டு குளிச்சிங்கன்னா ஹேர் அவ்வளோ சூப்பர் சாஃப்டியாக அடர்த்தியாக அவ்வளோ வாசனையாக இருக்கும். நமக்கே இந்த ஹேர் ஆயில் ரொம்ப செட் ஆகிடுங்க. முடி கொட்டுற பிரச்சனை உங்கள் ஃபேமிலியில் யாருக்காச்சும் இருந்ததுன்னா நம்ம வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அப்போ இந்த வீடியோ அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெறும் நாலே இன்க்ரீடியன்ஸு காஸ்ட் சேவிங்காக அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இந்த மாதிரி மோர் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மறக்காம இந்த ஹேர் ஆயில் ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பாக ஒர்க் ஆகும். டேமேஜான முடி போய் நல்லா கிளியரான ஹேர் கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.